வணக்கம். திமுக கூட்டணி உறுதியாகிவிட்டது என சொல்லப்பட்ட நிலையில் தற்போது மேலும் சில கட்சிகள் இணைய வாய்ப்புள்ளதாகவும் அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக சட்டசபை தேர்தல் அடுத்த சில மாதங்களில் நடைபெற உள்ளது. இந்த தேர்தலில் அதிமுக, திமுக, நாம் தமிழர், தவெக என நான்கு முனை போட்டி அமைந்துள்ளது. இந்த நிலையில் அதிமுக நூத்தி அறுபது இடங்களில் போட்டியிடப் போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மீதமுள்ள எழுபத்தி நான்கு இடங்களை கூட்டணி கட்சிகளுக்கு கொடுப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த கூட்டணியில் பிரதான கட்சியான பாஜகவிற்கு இருபத்தி மூன்று இடங்களும் அன்புமணி தலைமையிலான பாமகவிற்கு இருபத்தி மூன்று இடங்களும் ஒதுக்கப்படும் என தெரிகிறது. இவர்களுக்கு நாற்பத்தி ஆறு இடங்கள் போக மீதமுள்ள இடங்கள் தமாக, புரட்சி பாரதம் உள்ளிட்ட கட்சிகளுக்கு பிரித்து தரப்படும் என சொல்லப்படுகிறது. அடுத்தபடியாக திமுக கூட்டணியில் திமுக நூத்தி எழுபது இடங்களில் போட்டியிடும் என தெரிகிறது. மீதமுள்ள அறுபத்தி நான்கு தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு பிரித்து கொடுக்கவும் திட்டமிட்டுள்ளது. அதிமுக மற்றும் திமுக ஆகிய இரு கட்சிகளுமே தங்கள் கூட்டணியை மேலும் வலுப்படுத்தும் முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறது. அந்த வகையில் அதிமுகவில் அங்கம் வகிக்கும் பாஜக மூத்த தலைவர்கள் விஜய் என்டிஏ கூட்டணிக்கு வர வேண்டும் என வெளிப்படையாக கேட்டனர். ஆனால் விஜயை முதல்வர் வேட்பாளராக ஏற்கும் கட்சியுடனே கூட்டணி என்றும், அது மட்டுமில்லாமல் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்றும் திட்டவட்டமாக தவெக கூறிவிட்டது. அதேபோல் விஜயகாந்த் நினைவு நாளில் அவரது நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்த சென்ற பாஜக மூத்த தலைவர்கள் தேமுதிக என்டிஏ கூட்டணியில் இணைய வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். ஆனால் வரும் ஒன்பதாம் தேதி தேமுதிக மாநாட்டில் வைத்து யாருடன் கூட்டணி என்பதை அறிவிக்க இருக்கிறது. மேலும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு தேர்தலில் அதிமுகவுடன் தேமுதிக கூட்டணி வைத்த போது மாநிலங்களவை சீட்டு கொடுப்பதாக அதிமுக வாக்குறுதி அளித்துவிட்டு கொடுக்கவில்லை என்ற கோபம் பிரேமலதாவிடம் இருக்கிறது. அதே போல் பாமகவில் தற்போது அன்புமணி பாமக, ராமதாஸ் பாமக என இரண்டாக பிரிந்துள்ளது. இதில் அன்புமணி பாமக பாஜக கூட்டணியில் இடம்பெறுவார் என தெரிகிறது. இன்னொரு புறம் ராமதாஸ் பாமக யாருடன் கூட்டணி அமைப்பார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. அதேபோல் டிடிவி தினகரனின் அமமுக மற்றும் ஓபிஎஸ்ஸின் அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு கழகம் யாருடன் கூட்டணிக்கு செல்வார்கள் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இருவரும் நிச்சயம் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணிக்கு செல்ல மாட்டார்கள் என்றே தெரிகிறது. ஏனென்றால் அவர்கள் இருவரும் முதல்வர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமியை ஏற்க மாட்டார்கள். எனவே பிரேமலதா விஜயகாந்த், அன்புமணி ராமதாஸ், டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவர்கள் அனைவரையும் தங்கள் கூட்டணிக்குள் இழுக்க திமுக முயற்சி செய்து வருகிறது. அதற்கான பேச்சுவார்த்தைகளையும் திமுக நடத்தி வருகிறதாம். பாமகவிற்கு ஏழு இடங்களும் தேமுதிகவிற்கு எட்டு இடங்களும் வழங்க திமுக முடிவு செய்துள்ளதாம். டிடிவி தினகரன் மற்றும் ஓபிஎஸ் இருவருக்கும் சேர்த்து எட்டு தொகுதிகளை ஒதுக்க திமுக முடிவு செய்துள்ளதாம். தற்போது திமுக பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் யாருக்கு எத்தனை தொகுதிகள் என்பதை பார்க்கலாம். திமுகவிற்கு நூத்தி எழுபது தொகுதிகள், காங்கிரஸ் இருபது, விசிக எட்டு, மார்க்சிஸ்ட் மூணு, கம்யூனிஸ்ட் மூணு, மதிமுக ரெண்டு, மனிதநேய மக்கள் கட்சி ரெண்டு, இந்திய முஸ்லீம் லீக் ரெண்டு, கருணாஸ் கட்சி ஒன்னு, பாமக ஏழு, தேமுதிக எட்டு, ஓபிஎஸ் மற்றும் டிடிவி எட்டு. இவ்வாறு தொகுதிகளை பிரித்து கொடுக்க திமுக முடிவு செய்துள்ளதாம். திமுகவின் கணக்கு சரியாக அமைகிறதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.